Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 12/2/2024 18/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், சுக்கிரன் தனுசுவிலும், செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்திலையும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மிதுன ராசி வரலும் போய் இந்த 18ஆம் தேதி முடியும் பொழுது, அதாவது 19ஆம் தேதி கார்த்தால பார்த்தேன்னா மிதுன ராசியினுடைய இதுக்கு வந்துடுறோம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. 13ஆம் தேதி அன்னைக்கு மாசி மாதம் பிறக்கிறது. இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடத்துக்கு மாறுறார். அது 13ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மாசி மாதம் பிறக்கிறது. அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார். சுக்கிர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு வர்றார். இந்த மூன்று பெயர்ச்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலே 13ஆம் தேதி மாதம் பிறக்கிற பெரிய விசேஷம். மாசி மாதம், மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது. அது வந்து மாசி மாத பலன்களில் போடணும். அதற்கு பிறகு பார்த்தா 15ஆம் தேதி பார்த்தேன்னா சஷ்டி விரதம். 16ஆம் தேதி பார்த்தேனால் ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணப்படும். இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள். ரத சப்தமி, அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி, அமாவாசையிலிருந்து 7ஆம் நாள் சப்தமி திதி வர்றது. இது வந்து ரத சப்தமின்னு பேர். ரத சப்தமி அன்னைக்கு எருக்க இலை ஒரு 7 தலையில் வச்சுட்டு அட்சதை மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுன்னு குளிச்சோமே ஆனால் அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும், சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது. உடல் ஆரோக்கியம், செல்வம், இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது. ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற 7ஆம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா, கடகராசி, சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளி நாட்டு போகிறதுக்கு, அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம், புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகம். உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். இந்த வாரமான 12/2/2024 18/2/2024 வரையில் வார ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ உண்டான பலன்கள். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். ராசியில் ராகு பகவான், சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கார். பண வரவிற்கு தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிட்டு தேவையற்ற செலவுகள் சிறிது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தின் மூலியமாக சில சில செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம். 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வேலைக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. 2ஆம் இடத்துலேயே உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறதும் 2ஆம் அதிபதியும் உச்சம் பெற்று இருக்கிறதுனால் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணவரவு எந்த இடத்திலும் மிகவும் அதிகமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார். 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம், சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து மறைந்த இடத்திலிருந்து பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த வாரம், அதாவது 12/2/2024 18/2/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல வந்து சூரியன், சனி, புதன் மற்றும் சந்திரன் 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரம் ஆரம்பத்தில் சூரிய பகவான் மகரத்தில் 11ஆம் இடத்துல இருந்தாலும் 13ஆம் தேதி அன்றைக்கே வந்து உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. 12ஆம் தேதி மதியம் வந்து உங்களுடைய ராசியில் 12ஆம் இடத்திலிருந்து ராசிக்கே வரக்கூடிய சந்திர பகவான் சூரியனும் புதனும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம், சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய சப்தமாதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த புதனாக இருந்தாலும் நிறைந்த கல்வியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசியில் சந்திர பகவான் வரார். அது வந்து 12ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணியிலிருந்து 14ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கார்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய காலம். குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் போய் சந்திர பகவான் அமர்றார். குருச்சந்திர யோகம் அமையிறது. 5ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல இனிமை இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சமில்லாத காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர வந்து இந்த அட்வொகேட்ஸு, ஜட்ஜஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலம். அதை தவிர வந்து தங்கம் விற்பனை பண்ணுறவங்க, தங்க ஆசாரிகள், அதை தவிர வந்து இந்த ஆப்ஸ், அதாவது அப்ளிகேஷன்ஸ் விற்கிறவா, இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். திடீர் பொருள் அளவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போய் உச்சம் பெறுறார். அது வந்து 16ஆம் தேதி மாலை ஒரு 7:30 மணி, அதாவது ராத்திரி 7:30 மணியிலிருந்து 18ஆம் தேதி ராத்திரி 19ஆம் தேதி அதிகாலை, அதாவது 1:30 மணிக்கு வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல போய் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். 5ஆம் அதிபதி 5க்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எதை எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது தவிர முயற்சிகள் மூலியமாக எல்லா விதமான வெற்றியும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த பொதுவாகவே இந்த 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரலும் வந்து மீனராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையிறது. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதாவது ஏதாவது தெற்கு முகமாக இருக்கக்கூடிய குரு பகவானை போய் தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக, அதாவது சிவன் கோயிலில் இருப்பார், தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.